நண்பர்களே, நீங்கள் இந்த செய்தியை பார்க்கத் தொடங்கினால், உங்கள் வாழ்க்கையின் போக்கை மாற்றப்போகும் ஒரு ஆழமான அழைப்பின் தொடக்கம் இது. உங்களைச் சுற்றி ஒரு வித்தியாசமான அமைதி அல்லது திடீர் மாற்றம் நிகழ்வதை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்களா? உங்கள் வழியிலிருந்து மக்கள் தாமாக விலகுவதைப் போல. அல்லது எதிர்பாராத கதவுகள் திறப்பதைப் போல. இது வெறும் நிகழ்வுகள் அல்ல. இது ஒரு சமிக்ஞை. இந்த பிரபஞ்சத்தில் கோடிக்கணக்கான குரல்கள் ஒலித்துக் கொண்டிருந்தாலும், இன்று இந்த வார்த்தைகள் உங்களுக்காக மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆன்மா, ஒரு விதிவிலக்கு. உங்கள் பெயருக்கு மேலே ஒரு ரகசிய குறி உள்ளது. ஒரு சிறிய ஒளி, ஒரு நுட்பமான ஆழமான சதி. இப்போது அதை அழைக்கும் நேரம் வந்துவிட்டது. நீங்கள் சுயமாக இங்கு வந்ததாக நீங்கள் நினைக்கலாம். இல்லை, நீங்கள் இங்கு கொண்டு வரப்பட்டீர்கள். ஒரு சக்தி உங்கள் மீது தள்ளப்பட்டு, உங்கள் ஆற்றலுக்கு ஒரு உந்துதல் கொடுக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் சில செய்திகள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களால் மட்டுமே பெறப்படுகின்றன. இன்று நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளீர்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய சகாப்தம் இப்போதுதான் தொடங்குகிறது. அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக வெளிப்படும். உங்கள் கண்கள் இப்போது ஆழமாக பார்க்கும். உங்கள் மனம் அதிகமாக புரிந்துகொள்ளும். உங்கள் ஆன்மா விழித்தெழத் தொடங்கிவிட்டது. இது ஒரு ஆரம்பம். ஒரு புதிய கதைக்களத்தின் முதல் பக்கம். கண்ணுக்குத் தெரியாத ஒரு சக்தி உங்களை சுற்றி சுழல்வதை நீங்கள் எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? ஒரு ஈர்ப்பு. சில நேரங்களில் ஒரு கனமான இருப்பு, சில சமயங்களில் திடீரென ஒரு லேசான உணர்வு. இவை தற்செயலான உணர்வுகள் அல்ல. மேலிருந்து வரும் சக்தி எப்போதும் முதலில் உங்கள் ஆழ்மனத்தில்தான் வெளிப்படுகிறது. நீங்கள் உள்ளுக்குள் தயாரான பின்னரே செய்தி வெளிப்படும். நீங்கள் தயாராக இருப்பதால் தான் இந்த செய்தி உங்களை வந்து அடைந்துள்ளது. ஒருவேளை உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் கடந்த சில மாதங்களாக உங்களுக்குள் ஒரு ஆழமான மாற்றம் நிகழ்ந்து வருகிறது. இருக்கக்கூடாதவர்கள் உங்கள் பாதையிலிருந்து மெதுவாக விலக்கப்படுகிறார்கள். உங்களை தடுத்து நிறுத்திய சூழ்நிலைகள் உங்கள் வாழ்க்கையிலிருந்து அகற்றப்படுகின்றன. நீங்கள் இதுவரை உணராத ஒரு அதிக சக்தி உங்களுக்குள் எழுப்பப்படுகிறது. இவை அனைத்தும் திடீரென்று நடக்கவில்லை. இவை அனைத்தும் எழுதப்பட்டவை, ஏற்கனவே திட்டமிடப்பட்டவை, தீர்மானிக்கப்பட்டவை. ஒரு நாள், ஒரு செய்தி உங்களை வந்தடைந்து, உங்களுக்குள் ஒரு தீப்பொறியை பற்றவைக்கும் என்று உங்கள் பெயர் ஏற்கனவே விதியில் எழுதப்பட்டுள்ளது. சிலரது வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் அமைதியாக, சத்தமில்லாமல், யாருக்கும் தெரியாமல் தான் நிகழ்கின்றன. சூரியன் மெதுவாக ஆனால் உறுதியாக உதிப்பது போல, இன்று உங்கள் வாழ்க்கையின் சூரியன் உதிக்கப் போகிறது. ஏனெனில் மேலே உள்ள ஒருவர் உங்கள் பெயரை எழுத முடிவு செய்துவிட்டார். இனி உங்கள் ஒளியை யாராலும் தடுக்க முடியாது. உங்களுக்கு உங்கள் மீது அவ்வளவு நம்பிக்கை இல்லாவிட்டாலும், மேலேயுள்ள ஒரு சக்தி உங்கள் மீது முழுமையான மற்றும் அபரிமிதமான நம்பிக்கை வைத்துள்ளது.
அதனால்தான் இந்த செய்தி உங்களுக்கு வந்துள்ளது. இந்த மாதிரியான செய்திகள் அடிக்கடி யாருக்கும் வருவதில்லை. சிலர் அவற்றை ஒருபோதும் பெறுவதில்லை. ஆனால் நீங்கள் விழித்திருக்க வேண்டியிருந்ததால் அவற்றை பெற்றுள்ளீர்கள். உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு எதிரானது அல்ல என்பதை நினைவூட்ட வேண்டும். உங்கள் வாழ்க்கை உங்களை தயார்படுத்துகிறது. நீங்கள் இழந்தவை எதுவாக இருந்தாலும். அது உங்கள் விதியை ஒருபோதும் குறைக்கவில்லை. உங்களிடமிருந்து எடுக்கப்பட்டவை உங்கள் எதிர்காலத்தில் ஒரு குறைபாடாக மாறப்போவதில்லை. இப்போது உங்கள் கதையில் உங்களை யோசிக்க வைக்கும் ஒரு புதிய திருப்பம் வரப்போகிறது. இது உண்மையிலேயே எனக்கா? என்று நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். ஆம், அது உங்களுக்காகத்தான். ஏனென்றால் மேலே உள்ள ஒருவர் உங்கள் பெயரை எழுதியுள்ளார். அது ஒரு உறுதியான முடிவாக எழுதப்பட்டுள்ளது. அதை உடைக்கவோ மாற்றவோ அழிக்கவோ முடியாது. இன்று முதல் உங்கள் ஆற்றல் மாறும். உங்கள் பாதைகள் மாறி திறக்கும். உங்கள் விதி திரும்பிச் செயல்படும். உங்களுக்கு மூடப்பட்டதாகத் தோன்றிய கதவுகள் திறக்கும். நீங்கள் ஒரு புதிய கட்டத்திற்குள் நுழைகிறீர்கள். அது விழிப்புணர்வு, ஏற்றுக்கொள்ளுதல், உணர்தல் மற்றும் எல்லாவற்றிற்கும் மேலாக, தேர்வு ஆகியவற்றுக்கான ஒரு கட்டம். நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறீர்கள். பிரபஞ்சம் ஒருவரை தேர்ந்தெடுக்கும்போது. அவர்களை எதுவும் தடுக்க முடியாது. எந்த சூழ்நிலையும் எந்த தனிநபரும் எந்தத் தடையும் இல்லை. உங்கள் கதை இப்போது ஒளியின்மை கர்ம விதியை புரிந்துகொள்வது மற்றும் தெய்வீகத்தின் அறிகுறிகளால் எழுதப்படுகிறது. மேலே உள்ள ஒருவர் உங்கள் பெயரை எழுதாமல் இருந்திருந்தால். இந்த செய்தியை நீங்கள் ஒருபோதும் பெற்றிருக்க மாட்டீர்கள். இப்பொழுது இந்த வார்த்தைகள் உங்கள் ஆன்மாவில் மெதுவாக அமைதியாக ஆனால் ஆழமாக பதியும். மேலும் வரும் நாட்களில் உங்களைச் சுற்றியுள்ள அனைத்தும் மாறத் தொடங்கியுள்ளதை நீங்களே கவனிப்பீர்கள். ஏனென்றால் இன்று அடுத்த கட்டத்திற்கான சமிக்ஞை கொடுக்கப்பட்டுள்ளது. இது பிரபஞ்சத்திலிருந்து வருகிறது. அதனால்தான் இந்தச் செய்தி இப்போது உங்கள் முன் உள்ளது. ஏதோ ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தி ஏதோ ஒரு கண்ணுக்குத் தெரியாத ஆற்றல். இந்த ஒளியை உங்கள் பாதையில் வைத்துள்ளது. நீங்கள் வழிதவறிச் செல்லாமல். நீங்கள் அடைய வேண்டிய இடத்தை அடைய வேண்டும் என்பதற்காக. உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு மாற்றம் வரப்போகிறது என்பதை நீங்கள் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. இந்த குரல் இந்த கணம் இந்தச் செய்தி. இவை எதுவும் தற்செயல் நிகழ்வுகள் அல்ல. எழுதப்பட்ட வார்த்தை வருவதற்கு முன்பே அறிகுறிகள் அனுப்பப்படுகின்றன. மேலும் அவை ஏற்கனவே உங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளன. நீங்கள் உணரக்கூடிய பார்க்கக்கூடிய ஒரு இயக்கம். ஒரு அதிர்வு ஒரு ஆற்றல் உள்ளது. வரும் நாட்களில் எத்தனை கதவுகள் திறக்கப் போகின்றன என்பது கூட உங்களுக்கு தெரியாது. எத்தனை பாதைகள் அழிக்கப்பட உள்ளன. எத்தனை தடைகள் உடனடியாக அகற்றப்பட உள்ளன.
ஒரு பெயர் எழுதப்படும்போது, பாதைகளை உருவாக்குவது மனிதர்கள் அல்ல, விதிதான் முடிவெடுப்பவர். விதி உங்களுக்காக விழித்தெழுந்துள்ளது. மற்ற அனைவரிடமிருந்தும் இல்லாத ஒரு தீப்பொறி உங்களுக்குள் உள்ளது. உங்கள் ஆன்மாவுக்குள் ஒரு ஈர்ப்பு சக்தி உள்ளது. அது உலகின் கண்களிலிருந்து மறைந்திருக்கும், ஆனால் தெய்வீக சக்திகளின் பார்வையிலிருந்து ஒருபோதும் தப்பவில்லை. அந்த சக்தி இப்போது உங்களை உங்கள் உண்மையான இடத்தின் திசையில் தள்ளுகிறது. நீங்கள் தேடிக் கொண்டிருந்த மாற்றம் இப்போது உங்களை தேடி வருகிறது. அது உங்களை நோக்கி நகர்கிறது, உங்களை தொடப்போகிறது. உங்களை உயர்த்தப் போகிறது. சில சமயங்களில் ஒருவன் தன்னை குறைவாக நினைக்கலாம். ஆனால் மேலிருந்து வரும் ஒரு சக்தி அவனுக்கு அவனது உண்மையான அடையாளத்தை நினைவூட்டுகிறது. இன்று இந்தச் செய்தி அதே அடையாளம். அதே நினைவு, அதே அழைப்பு. இப்போது ஏதோ வித்தியாசமாக நடப்பதை நீங்கள் உணரலாம். காற்று மாறுவது போல, சூழ்நிலையில் ஒரு புதிய ஈரப்பதம் பரவுவது போல, ஒரு கண்ணுக்குத் தெரியாத கை உங்களை மெதுவாக முன்னோக்கி வழிநடத்துவது போல. இவை அனைத்தும் உங்கள் விதி இப்போது எதிர்வினை ஆற்றுகிறது என்பதற்கான அறிகுறிகள். உங்களைச் சுற்றி கண்ணுக்குத் தெரியாத ஒன்று நடக்கிறது. ஆற்றல்கள் மோதி உங்களுக்கு சாதகமாக விஷயங்கள் மாறி வருகின்றன. உங்கள் பாதையில் தடைகளாக இருந்தவர்களின் சக்தி தானாகவே குறைகிறது. ஒருவரின் பெயர் மேலே எழுதப்படும்போது, அவர்களின் எதிரிகளின் பலம் குறைந்து, அவர்களின் விதியின் கதவுகள் திறக்கத் தொடங்குகின்றன. உங்கள் ஆன்மா தற்போது தெய்வீக அதிர்வெண்ணில் உள்ளது. தெய்வீகக் கண் உங்கள் மீது உள்ளது. இந்தச் செய்தி உங்களுக்கு அனுப்பப்படுகிறது, தற்செயலாக அல்ல, வேண்டுமென்றே மற்றும் நோக்கத்துடன். மேலே உள்ள சக்திகள் ஒருபோதும் தவறு செய்யாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அழைக்கப்படுபவரை செய்தி சென்றடைகிறது. உயர்த்தப்படுபவருக்கு சமிக்ஞை கிடைக்கிறது. முன்னோக்கி அனுப்பப்படுபவரின் காலடியில் பாதை அமைக்கப்பட்டுள்ளது. எனவே, இப்போது நீங்கள் தனியாக இல்லை என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களை இயக்கும் சக்தி பூமியினுடையதல்ல, அது தெய்வீகமானது, மிகவும் புனிதமானது. அது உங்கள் பக்கம் நிற்கிறது. உங்கள் வாழ்க்கை ஒரு அணை உடைவது போல விரிவடையப் போகிறது. தடைகள் அடித்துச் செல்லப்படும் இடத்தில். கனவுகள் பாதைகளாக மாறும் இடத்தில், இலக்கு உங்களை அழைக்கும் இடத்தில். மிக முக்கியமாக, நீங்கள் பெறப்போவது உங்கள் கைகளால் தொடப்படப் போவதில்லை. அதை உங்களிடமிருந்து யாரும் பறிக்க முடியாது. ஏனென்றால் அது மேலிருந்து விதிக்கப்பட்டுள்ளது. உங்கள் பேரில் எழுதப்பட்ட ஒவ்வொரு வெற்றியும் உங்களுடையது. உங்களுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒவ்வொரு நல்ல அதிர்ஷ்டமும் உங்களுடையது. அனுப்பப்படும் ஒவ்வொரு ஆசீர்வாதமும் உங்களுக்காக விதிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுதான். இந்த ஆற்றலை நம்புங்கள். இந்தச் செய்தியை நம்புங்கள். உங்கள் வழியில் வரும் அறிகுறிகளை அடையாளம் காணுங்கள். ஏனென்றால் இப்போது என்ன நடந்தாலும் அது தெய்வீகமாக இருக்கும். அது திடீரென்று நடக்கும். அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். யாராலும் அதை தடுக்க முடியாது. இந்தச் செய்தி இப்போது உங்கள் கண்களை அடைந்திருந்தால், மேலே ஒரு சக்தி இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
அது உங்கள் ஒவ்வொரு இதயத் துடிப்பையும். ஒவ்வொரு திசையையும் ஒவ்வொரு அடியையும் கண்காணிக்கிறது. நீங்கள் ஒரு வீடியோவை கிளிக் செய்ததாக நினைக்கிறீர்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் இந்த வீடியோ உங்களை தேர்ந்தெடுத்து இங்கே கொண்டு வந்துள்ளது. சிலர் இந்தச் செய்தியை அடையக்கூட முடியாது. சிலர் எவ்வளவு முயற்சி செய்தாலும் இந்த ஆற்றல் அவர்களை தொடுவதில்லை. ஏனென்றால் ஒவ்வொரு ஆன்மாவும் தயாராக இல்லை. ஒவ்வொரு இதயமும் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. ஒவ்வொரு பெயரும் எழுதப்படவில்லை. ஆனால் உங்கள் பெயர் எழுதப்பட்டுள்ளது. இதுவரை உங்கள் வாழ்க்கையில் மூடப்பட்ட அனைத்து கதவுகளுக்கும். முழுமை அடையாததாகத் தோன்றிய அனைத்து முயற்சிகளுக்கும். நீங்கள் இவ்வளவு அருகில் வந்து எதையாவது சாதிக்கத் தவறிவிட்டீர்கள் என்று நீங்கள் உணர்ந்த அனைத்து நேரங்களுக்கும். அந்தத் தருணங்கள் அனைத்திற்கும் ஒரு பொதுவான காரணம் இருந்தது: நீங்கள் தயாராக இல்லை. பிரபஞ்சம் யாரிடமிருந்தும் எதையும் பறிப்பதில்லை. ஆனால் சரியான நேரத்தில் அது தகுதியானவர்களுக்கு எல்லாவற்றையும் தருகிறது. இன்று இந்த நேரத்தில் பிரபஞ்சம் உங்களுக்கு மிக முக்கியமான ஒன்றைச் சொல்கிறது. நீங்கள் இப்போது தயாராக இருக்கிறீர்கள். நீங்கள் செய்த கடின உழைப்பு, நீங்கள் கழித்த தூக்கமில்லாத இரவுகள், விட்டுக்கொடுக்க வேண்டாம் என்று நீங்கள் உங்களுக்கு சொன்ன எல்லா நேரங்களும். இப்போது உங்களுக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கும் அனைத்தின் பலன்களும் உறுதியாகின்றன. நீங்கள் அனுபவித்த அனைத்து கஷ்டங்களும், நீங்கள் உணர்ந்த அனைத்து தனிமையும். இவை அனைத்தும் உங்களை உங்கள் மிகச்சிறந்த பதிப்பாக மாற்றியுள்ளன. உண்மையில் இந்த ஆற்றல் உங்களுக்கு புதியதை தர காத்திருக்கிறது. சமையல் கலைஞர் ஒருவரின் கதையை நீங்கள் அறிவீர்களா? ஒருமுறை ஒரு திறமையான சமையல் கலைஞர் பல ஆண்டுகளாக ஒரு சிறந்த உணவகத்தை திறக்க முயற்சித்தார். பல வங்கிகள் அவருக்கு கடன் கொடுக்க மறுத்தன. பலமுறை அவரின் திட்டங்கள் தோல்வியடைந்தன. ஒரு கட்டத்தில் அவர் கைவிட முடிவெடுத்தார். ஆனால் அவர் ஒருபோதும் சமைப்பதை நிறுத்தவில்லை. அவர் ஒருபோதும் தன் கலையின் மீது வைத்த நம்பிக்கையை இழக்கவில்லை. ஒரு நாள் அவர் எதிர்பாராத ஒரு சிறிய உள்ளூர் கண்காட்சியில் சமைக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அங்கே ஒரு முக்கிய முதலீட்டாளர் இவரது சமையலை ருசித்தார். அவர் வேறு எங்கும் முதலீடு செய்ய விரும்பவில்லை. அவர் இந்த சமையல் கலைஞர் மீது முழு நம்பிக்கை வைத்தார். இன்று அவர் உலகின் மிகச்சிறந்த உணவகங்களில் ஒன்றின் உரிமையாளர். ஏன்? ஏனென்றால் பிரபஞ்சம் அவர் கடினமாக உழைத்ததை மறக்கவில்லை. அவர் தயாராகும் வரை காத்திருந்தது. பிரபஞ்சம் இப்போது முன்னோக்கிச் செல்ல உள்ளது. உங்கள் ஆற்றல் மாறிவிட்டது. உங்கள் பாதை தெளிவாக உள்ளது. மிக முக்கியமாக உங்கள் விதி செயல்படுத்தும் பயன்முறைக்கு மாறிவிட்டது. நீங்கள் அதை உணராமல் இருக்கலாம். ஆனால் பிரபஞ்சம் உங்கள் கோப்பில் வேலை செய்கிறது. நீங்கள் சேர்ந்த இடங்கள், நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொண்ட வாய்ப்புகள், நீங்கள் ஒவ்வொரு நாளும் கடினமாக உழைத்த கனவுகள். இப்போது உங்களிடம் ஈர்க்கப்படுகின்றன. நீங்கள் கடினமாக உழைத்ததாக நினைக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் இன்னும் நிறைய செய்திருப்பதை பிரபஞ்சம் அறிந்திருக்கிறது.
எல்லாவற்றையும் இழந்த பிறகும் நீங்கள் கைவிடவில்லை. நீங்கள் உடைந்துவிட்டீர்கள். ஆனால் எழுந்திருக்கிறீர்கள். நீங்கள் அழுதீர்கள் ஆனால் முன்னேறினீர்கள். நீங்கள் தனியாக இருந்தீர்கள் ஆனால் உங்கள் கனவுகளை நம்பினீர்கள். அதனால்தான் உங்கள் தேர்வு உறுதியானது. ஏனென்றால் பிரபஞ்சம் உடைக்கப்படாமல் இருப்பவர்களையும். காயமடைந்தாலும் நிறுத்தாதவர்களையும் தேர்ந்தெடுக்கிறது. நீங்கள் பயப்படுவதை நிறுத்துவதற்காக இன்று இந்தச் செய்தியை பெற்றுள்ளீர்கள். என்ன நடக்கும்? அது எப்படி நடக்கும்? போன்ற கேள்விகளை விட்டுவிடுங்கள். ஏனெனில் அது தவிர்க்க முடியாதது. பாதை இப்போது திறந்திருக்கிறது. சக்தி இப்போது உங்கள் பெயருடன் அதிர்கிறது. உங்கள் விதி உங்களுக்கு எதிராக இருந்ததில்லை. உங்களுக்காகச் சேமித்து வைக்கப்பட்டிருந்த அனைத்தையும் இவ்வளவு விரைவாகக் கையாள அது உங்களுக்கு தயாராக இல்லை. ஆனால் இப்போது உங்கள் திறன் அதிகரித்துள்ளது. உணர்ச்சி ரீதியாகவும் மனரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும். பிரபஞ்சம் உங்களுக்கு நீடித்த வெற்றியை தரும் ஒரு நிலையை நீங்கள் அடைந்துவிட்டீர்கள். நீங்கள் எப்போதும் ஒரு விஷயத்தை நினைவில் கொள்ள வேண்டும். நீங்கள் விரும்புவது உங்களை நோக்கி விரைந்து வருகிறது. உங்கள் பெயர் இப்போது மக்களின் கவனத்தில் நுழைகிறது. உங்கள் ஆற்றல் இப்போது வாய்ப்புகளை செயல்படுத்துகிறது. உங்கள் கடின உழைப்பு இப்போது ஒரு புரட்சியை கோருகிறது. மேலும் பிரபஞ்சம் ஒருபோதும் அதைச் செய்யத் தவறாது. யாருடைய உரிமைகளையும் யாராலும் தடுக்க முடியாது. இன்று இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் இதயத்திலிருந்து ஒரு விஷயத்தை கேட்க வேண்டும். பின்வாங்காதீர்கள், பயத்தில் உட்காராதீர்கள், குழப்பமடையாதீர்கள், எதிர்மறையாக சிந்திக்காதீர்கள். மிக முக்கியமாக, இந்தச் சமிக்ஞையை புறக்கணிக்காதீர்கள். ஏனென்றால் பிரபஞ்சம் உங்களுக்கு தேர்வின் அதிர்வுகளை அனுப்பும் நேரம் இது. உங்கள் பாதைகள் அழிக்கப்படும் நேரம் இது. பிரபஞ்சம் உங்கள் விதியை முன்னேற்றும் நேரம் இது. உங்கள் பெயர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. உங்கள் எண் வந்துவிட்டது. உங்கள் இருக்கை முன்பதிவு செய்யப்பட்டுள்ளது. உங்கள் கோப்பு அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. உங்கள் வெற்றி செயல்படுத்தப்பட்டுள்ளது. இப்போது ஒரே ஒரு விஷயம் மட்டுமே உள்ளது, உங்கள் நம்பிக்கை. நீங்கள் இதை கேட்டால், நம்புங்கள். பிரபஞ்சம் யாருடைய நேரத்தையும் வீணாக்காததால். உங்கள் தேர்வு இப்போது உறுதியானது. உங்களுக்காக அல்ல என்று சொல்லப்படும் செய்திகள் உங்கள் திரையை ஒருபோதும் எட்டாது. ஆனால் இன்று இந்த வார்த்தைகள் உங்களிடம் வந்துள்ளன. இந்த ஆற்றல் உங்களைச் சுற்றி சுழன்று கொண்டிருக்கிறது. அதையே மீண்டும் மீண்டும் உங்களுக்கு சொல்கிறது. இப்போது உங்களைத் தடுக்க யாருக்கும் சக்தி இல்லை. உங்களுக்கு பின்னால் எத்தனை ஆற்றல்கள் செயல்படுகின்றன என்பதை நீங்கள் கற்பனை கூட பார்க்க முடியாது. உங்களுக்காக பல கண்ணுக்குத் தெரியாத கதவுகள் திறக்கின்றன. உங்கள் பாதையிலிருந்து பல தடைகள் அகற்றப்படுகின்றன. உங்களுக்கு முன்னால் இருந்தவர்கள் தானாகவே பின்வாங்கிக் கொள்கிறார்கள். ஏனென்றால் உங்கள் பெயர் இப்போது எழுதப்பட்டிருக்கை வேறு யாருக்கும் விடப்படாது. பிரபஞ்சம் உங்கள் முயற்சிகள், உங்கள் கனவுகள். உங்கள் கடின உழைப்பு, உங்கள் தூக்கம், உங்கள் கண்ணீர், நீங்கள் என்ன தாங்கினீர்கள், நீங்கள் அமைதியாக இருந்தீர்கள்.
அனைத்தையும் தீவிரமாக கண்காணித்து வருகிறது. இப்போது பிரபஞ்சம் அதற்கு உங்களுக்கு வெகுமதி அளிக்கப் போகிறது. எல்லாம் சரியான நேரத்தில் வரும் என்று மக்கள் அடிக்கடி கூறுகிறார்கள். ஆனால் ஒரு அடையாளம் சரியான நேரத்திற்கு முன்பே வரும் என்று யாரும் உங்களுக்கு சொல்ல மாட்டார்கள். இன்று இந்த அடையாளம் உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த அடையாளம் போர்வீரர்கள் பெறும் அதே ஒன்றாகும். நோக்கம் உள்ளவர்கள் அனைவருக்கும் கிடைக்காததை பெறுபவர்கள். உங்களுக்குள் அந்தச் சக்தியின் விதை இருந்தது. இதுவரை நீங்கள் அதை அடையாளம் காண முடியவில்லை. ஆனால் இப்போது ஆற்றல் மாறிவிட்டது. உங்கள் அதிர்வெண் மாறிவிட்டது. உங்கள் விதியின் போக்கு மாறிவிட்டது. இன்று முதல் உங்கள் பயணம் இனி நிராகரிப்பின் ஒன்றாக இருக்காது. இந்த பயணம் இப்போது ஒப்புதல் மற்றும் சாதனையின் ஒன்றாக இருக்கும். நீங்கள் அதை உணரக்கூட மாட்டீர்கள். ஆனால் இன்று நீங்கள் உணரும் அமைதி காரணம் இன்றி இல்லை. இது பிரபஞ்சம் உங்கள் முயற்சிகளுடன் இணைந்திருப்பதற்கான அறிகுறியாகும். நீங்கள் நினைப்பது வெளிப்படத் தொடங்குகிறது. நீங்கள் விரும்புவது இப்போது உங்கள் வழியில் வருகிறது. சில நேரங்களில் வெற்றி அதிக ஆரவாரத்துடன் வராது. அது அமைதியாக மெதுவாக உங்கள் வாழ்க்கையில் நுழைகிறது. நீங்கள் திரும்பிப் பார்க்கும்போது. நான் மாறிவிட்டேன். என் விதி மாறிவிட்டது என்பதை நீங்கள் உணர்கிறீர்கள். இன்று அந்த நாள் அந்த திருப்புமுனை. பிரபஞ்சம் உங்கள் விதியை மாற்றும் அந்தத் தருணம். தேர்வு உங்களை தேடும் அந்தச் சக்தியை நீங்கள் இப்போது அடைந்துவிட்டீர்கள். ஆம், நீங்கள் சரியாக கேட்டீர்கள். இப்போது நீங்கள் தேர்வை புறக்கணிக்கவில்லை. ஆனால் தேர்வு உங்களை ஈர்க்கிறது. நீங்கள் ஒரு காலத்தில் தட்டிய கதவுகள் இப்போது தாங்களாகவே திறக்கும். உங்களை புறக்கணித்தவர்கள் உங்களை கண்டுபிடிப்பார்கள். நீங்கள் காத்திருந்த வாய்ப்புகள் இப்போது உங்கள் விதியின் ஒரு பகுதியாக மாறிவிட்டன. ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள், பயப்படாதீர்கள், சந்தேகிக்காதீர்கள். உங்கள் மதிப்பை மறந்துவிடாதீர்கள். ஏனென்றால் இப்போது நீங்கள் எதை பெறுகிறீர்களோ. அது உங்கள் திறன் உங்கள் கடின உழைப்பு மற்றும் எல்லாவற்றிற்கும் மேலாக. உங்கள் விதியின் விழிப்புணர்வு காரணமாகும். இன்று முதல் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு அடியும் உங்களை உங்கள் இலக்கை நோக்கி அழைத்து செல்லும். ஒவ்வொரு முயற்சிக்கும் பலன் கிடைக்கும். ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் பதில் கிடைக்கும். உங்கள் பாதை தெளிவாகிவிட்டது. உங்கள் இலக்கு உங்களை அழைக்கிறது. உங்களை யாரும் தடுக்க முடியாது. நீங்கள் இதை கேட்டால். அதை நம்புங்கள். உங்கள் தேர்வு இப்போது உறுதியாகிவிட்டது. ஏனென்றால் உங்களுக்கு எதிராக எதுவும் இல்லை. உங்கள் விதி இப்போது உங்கள் பக்கத்தில் உள்ளது. பிரபஞ்சம் இப்போது ஆம் என்று சொல்லியுள்ளது. நீங்கள் நீண்ட நேரம் காத்திருந்தீர்கள். பலமுறை உங்கள் இதயம் உடைந்தது. பலமுறை உங்கள் தைரியம் தடுமாறியது. பலமுறை இந்த பாதை உங்களுக்காக இல்லை என்று நீங்கள் உணர்ந்தீர்கள். ஆனால் பாருங்கள். இன்று நீங்கள் இந்தச் செய்தியை எதிர்கொள்கிறீர்கள். பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லும் அந்த தருணத்தில் ஒரு அடி உங்கள் இலக்கு உங்களை அடையும்.
சில நேரங்களில் வாழ்க்கை உங்களை தடுக்காது. அது உங்களை தயார்படுத்துகிறது. சில நேரங்களில் தாமதம் என்பது மறுப்பு அல்ல, அது திசை. நீங்கள் உழைத்த தூக்கமில்லாத இரவுகள் அனைத்தும். உங்களை நீங்களே சந்தேகித்த நேரங்கள் அனைத்தும். நீங்கள் தனியாகப் போராடிய எல்லா நேரங்களும். அந்த தருணங்கள் உங்கள் பாதையை தெளிவுபடுத்தியுள்ளன. நினைவில் கொள்ளுங்கள். தேர்வு எப்போதும் முதலில் ஆற்றலிலும். பின்னர் நிஜத்திலும் நடக்கிறது. உங்கள் ஆற்றல் இன்று மாறிவிட்டது. இன்று நீங்கள் அந்த அதிர்வில் இருக்கிறீர்கள். அங்கு தோல்விக்கு இடமில்லை, இலக்கு மட்டுமே ஒப்புதல். உங்கள் பெயர் அங்கு எழுதப்பட்டுள்ளது, உலகில் எந்த சக்தியாலும் வீழ்த்தப்பட முடியாத இடத்தில். நீங்கள் தயாராக இருந்ததால் உங்கள் கோப்பு அங்கீகரிக்கப்பட்டது. ஒருவேளை நீங்கள் நினைத்ததை விட அதிகமாக இருக்கலாம். இன்றிலிருந்து ஒவ்வொரு பிரார்த்தனையும் கேட்கப்படும். ஒவ்வொரு முயற்சியும் பலன் அளிக்கும். ஒவ்வொரு அடியும் நீங்கள் அடைய வேண்டிய இடத்திற்கு உங்களை அழைத்துச் செல்லும். நம்பிக்கை இருக்கும் இடத்தில் அற்புதங்கள் விரைவாக வந்து சேரும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இப்போது நீங்கள் வெற்றியே மிஞ்சியுள்ளது என்ற திருப்புமுனையில் இருக்கிறீர்கள். எனவே இன்றைய செய்தி உங்கள் இறுதி அழைப்பு. பயப்பட வேண்டாம். பதட்டப்படாதீர்கள். சிறிதும் நிறுத்தாதீர்கள். ஏனென்றால் உங்களை தடுத்து நிறுத்திய காலம் முடிந்துவிட்டது. உங்களை முன்னோக்கித் தள்ளும் காலம் தொடங்கிவிட்டது. இப்போது பிரபஞ்சம் ஒரே ஒரு விஷயத்தை மட்டுமே பார்க்க விரும்புகிறது. நீங்கள் உங்கள் இறுதி வாழ்க்கையைப் பற்றி யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆம், ஆன்மா அதன் உயர்ந்த உணர்வை அடையும் வாழ்க்கை. அது இந்த பூமியின் பற்றுகள், வலிகள் மற்றும் கர்மப் பிணைப்புகளை கடக்கத் தொடங்கும் போது. வெளியே காணப்படும் அனைத்தும் உள்ளே இருப்பதன் பிரதிபலிப்பு என்பதை அது புரிந்து கொள்ளும் போது. நீங்கள் அதை உணராமல் இருக்கலாம், ஆனால் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்திருந்தால். உங்கள் ஆன்மா ஏற்கனவே சமிக்ஞைகளை வழங்கி வருகிறது என்று அர்த்தம். நீங்கள் இப்போது நீங்கள் முன்பு இருந்த நபர் அல்ல. உங்களுக்குள் இருக்கும் அனைத்தும் மாறிவிட்டன. உங்கள் எண்ணங்கள், உங்கள் உணர்ச்சிகள், உங்கள் ஆற்றல் அனைத்தும் மாறி வருகின்றன. ஆன்மா அதன் இறுதி வாழ்க்கையில் இருக்கும்போது. அதன் வாழ்க்கை திடீரென்று வித்தியாசமாக உணரத் தொடங்குகிறது. பழைய உறவுகள் உடைவதைக் காண்கிறது. ஒரு காலத்தில் நிம்மதியாக உணர்ந்த இடங்களிலிருந்து அது தன்னைத் தூர விலக்கத் தொடங்குகிறது. அது எதையும் சொல்லாமலேயே மக்களை புரிந்துகொள்ளத் தொடங்குகிறது. அது இனி எதையும் பெற வேண்டியதில்லை, மாறாக எதையாவது விட்டுவிட வேண்டும் என்பதை அது உணரத் தொடங்குகிறது. ஒருவேளை நீங்கள் சமீபத்தில் மிகவும் தனிமையாக உணர்ந்திருக்கலாம். மக்களுக்கு புரியவில்லை. உங்கள் ஆற்றல் வித்தியாசமாக உணர்கிறது. இது ஒரு தற்செயல் நிகழ்வு அல்ல. ஒரு ஆன்மா அதன் பயணத்தின் முடிவை நெருங்கி வருவதற்கான அறிகுறியாகும். பிரபஞ்சம் அத்தகைய ஒவ்வொரு ஆன்மாவிற்கும் சமிக்ஞைகளை அனுப்புகிறது. ஆனால் எல்லோரும் அவற்றை புரிந்துகொள்வதில்லை. ஏனெனில் இந்தச் சமிக்ஞைகள் வார்த்தைகளில் அல்ல, ஆற்றலில் அனுப்பப்படுகின்றன. சில நேரங்களில் ஒரு அந்நியரின் புன்னகையின் மூலம். சில நேரங்களில் ஒரு பழைய பாடலின் வரிகள் மூலம். சில நேரங்களில் ஒரு அதிர்ச்சிகரமான நிகழ்வு மூலம் மற்றும் சில நேரங்களில் ஒரு எளிய வீடியோ மூலம்.
உங்களைப் போன்ற ஆன்மாக்கள் அவற்றை பார்ப்பதில்லை. ஏனெனில் அவை ஒரு அழைப்பு பிரபஞ்சத்திலிருந்து வரும் அழைப்பு. அவர்களுக்கு திரும்ப வேண்டிய நேரம் இது என்று கூறுகிறது. ஆனால் திரும்பி வருவது என்பது மரணத்தை குறிக்காது. திரும்பி வருவது என்பது தன்னுடன் இணைவதை குறிக்கிறது. ஒருவரின் உண்மையான சுயத்தை அங்கீகரிப்பது. இதை அங்கீகரிக்கும் ஆன்மா மட்டுமே அடுத்த மறுபிறப்பு சுழற்சிக்கு திரும்புவதில்லை. அந்த ஆன்மா வெளிச்சத்தில் கரைகிறது. அது ஒரு புதிய நனவில் நுழைகிறது. மேலும் பிரபஞ்சம் அதற்கு அமைதியை அளிக்கிறது, வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட அமைதி. உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்தும் திடீரென்று சிதைந்து போவதாக தோன்றினால். ஒரு காலத்தில் மிகவும் முக்கியமான விஷயங்கள் இப்போது முக்கியமற்றதாக தோன்றுகின்றன. நீங்கள் இனி கூட்டத்துடன் பொருந்தவில்லை என்று நீங்கள் உணர்ந்தால். இது உங்கள் ஆன்மா உயர்நிலையை அடைவதற்கான அறிகுறியாகும். ஏனென்றால் ஒரு ஆன்மா தனது இறுதி வாழ்வில் நுழையும் போது. பிரபஞ்சம் மெதுவாக அதை அதன் உண்மையான அடையாளத்தை நோக்கி வழிநடத்தத் தொடங்குகிறது. பழைய உறவுகள் உடைந்து புதிய அத்தியாயங்களை தொடங்க அனுமதிக்கின்றன. மேலும் ஒரு குரல் உள்ளுக்குள் எழுகிறது, நான் ஒரு காலத்தில் இருந்த அதே நபர் இனி இல்லை. ஆன்மா இனி எதையும் அடைய தேவையில்லை என்பதை உணரும் விழிப்புணர்வு இது. அது வெறுமனே இருக்க வேண்டும். ஆன்மா அதன் இறுதி வாழ்வில் இருக்கும்போது. பிரபஞ்சம் அதை மிகவும் வித்தியாசமாக உணர வைக்கத் தொடங்குகிறது. ஒரு காலத்தில் வலியை ஏற்படுத்திய விஷயங்கள் இப்போது அமைதியைக் கொண்டு வருகின்றன. ஒரு காலத்தில் உங்களை காயப்படுத்தியவர்களை காரணமின்றி. புகார் இல்லாமல் மன்னிக்கத் தொடங்குகிறீர்கள். ஏனென்றால் யாரும் உங்களுக்கு தீங்கு செய்யவில்லை என்பதை உங்கள் ஆன்மா இப்போது புரிந்துகொள்கிறது. எல்லோரும் உங்களுக்கு ஏதாவது கற்றுக் கொடுத்துள்ளனர். எனவே மன்னிப்பின் ஆற்றல் விழித்தெழுந்ததற்கான முதல் அறிகுறி இது. நீங்கள் இனி பழிவாங்கத் தேட மாட்டீர்கள். நீங்கள் மன அமைதியை விரும்புகிறீர்கள். எல்லாம் ஒரு தெய்வீக நாடகம் என்பதை நீங்கள் உணர்ந்துவிட்டதால். நீங்கள் இனி யாரையும் குறை கூற மாட்டீர்கள். ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு நிகழ்வும் உங்கள் ஆன்மாவின் பரிணாம வளர்ச்சிக்காக இருந்தன. ஆன்மாவின் பயணச் சுழற்சி முடிவடைய போகிறது என்பதற்கான முதல் அறிகுறி இது. இரண்டாவது அறிகுறி உங்களுக்குள் தனிமை ஆழமடைவது. இப்போது நீங்கள் தனியாக இருக்க விரும்புகிறீர்கள். முன்பு கூட்டத்திலும் சத்தத்திலும் அமைதியைத் தேடிய நீங்கள். இப்போது அமைதியில் அமைதியை காண்கிறீர்கள். மக்கள் மாறிக்கொண்டிருப்பதாக நீங்கள் உணர்கிறீர்கள். ஆனால் உண்மையில் நீங்கள் மாறிக்கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் உணர்வு அதிகரித்து வருகிறது. உணர்வு அதிகமாக இருக்கும்போது. அதன் அதிர்வுகள் பழைய ஆற்றலுடன் பொருந்தவில்லை. அதனால்தான் மக்கள் விலகிச் செல்லத் தொடங்குகிறார்கள். ஏனென்றால் உங்கள் அதிர்வுகள் இப்போது உயர்ந்த பரிமாணத்திற்கு நகர்கின்றன. மூன்றாவது அறிகுறி உங்களுக்குள் இரக்கத்தின் பிறப்பு. இப்போது எந்த விலங்கு காயம் அடைந்தாலும். நீங்கள் வலியை உணர்கிறீர்கள். முன்பு உங்களை பாதிக்காத விஷயங்கள் இப்போது உங்கள் மனதை பாதிக்கின்றன.
இது வெறுமனே கருணை அல்ல, இது ஆன்மாவின் விரிவடைந்த உணர்வு. இரக்கம் என்பது உலகின் அனைத்து உயிரினங்களுடனும் இணையும் உங்கள் ஆன்மாவின் உயர்ந்த அதிர்வெண். நீங்கள் உலகை வேறொரு கோணத்தில் பார்க்கிறீர்கள். நீங்கள் எல்லாவற்றிலும் தெய்வீக இருப்பை பார்க்கிறீர்கள். இந்த மூன்று அறிகுறிகளும் மன்னிப்பு, தனிமைக்கான தேவை மற்றும் இரக்கம் உங்கள் ஆன்மா அதன் இறுதி பயணத்தை நெருங்குகிறது. அதாவது அடுத்த நிலைக்கு உயரத் தயாராக உள்ளது என்பதற்கான உறுதியான சமிக்ஞைகள். நீங்கள் விழிப்புடன் இருந்து இந்தச் சமிக்ஞைகளை ஏற்றுக்கொண்டால். பிரபஞ்சம் உங்களுக்கு அமைதியையும் இலக்கை அடைவதற்கான பாதையையும் தரும்.